ஏப்பா நம்மளை பற்றி படம் நான் ஆசை ஆசையாக போய் பார்த்தப்பா, நம்ம கதைக்கு அதுக்கு ஜாம, ஆனால் நல்லா நடிச்சிருக்காப்பா அந்த ஆள். யார அந்த மன்சூர் அலிகானை சொல்லுவார். நம்ம வேஷம் ஏப்பா எந்த பொம்பளை புள்ளப்பா காட்டுக்குள்ளே இருக்குது, நம்ம ஆட்டமாக தேரோட்டமான பொம்பளைகளோட ஆடுற மாதிரியே வச்சுருக்காங்கப்பா, யாருப்பா அந்த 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 படத்தை எடுத்தவன் அவனை கண்டா விழிப்பேன் கூட்டிகிட்டு வாய் கண்டந்தனமாக வெட்டி போடுவோம் அப்படிம்பார். பாரு எவ்வளோ நேர்மையாக ஒருத்தனை பிடிக்கிறதுக்கு போராடுறான் பாரு, அந்த நடிப்பு இருக்குது பாரு, அது அசாத்தியான நடிப்புப்பா, அந்த நடிகரை நம்ம பார்த்துடணுப்பா அப்படிம்பார். விஜயகாந்தின் மீது தனியாத பற்று அவருக்கு உண்டு. ஏன்னா அப்போ அவர் என்ன சொல்லுவார்னா, ஏப்பா நம்மளாம் படத்தில் நடிக்கலாமா, நம்ம இங்கே ஒரு படம் எடுத்துருவோமாப்பா அப்படிம்பார். எவ்வளோப்பா அதுக்கு செலவாகும் அப்படிம்பார். நடிப்பதற்கும் ஆசைப்பட்ட பெருமகன் வீரப்பனார் அவர்கள். ஏன்னா நேரில் பார்க்கும்போது அதனுடைய வியப்பு நம்மளுக்கு தெரியும். அந்த பெண் யானையோடு ஆண் யானை உறவு கொள்கிற அந்த விஷயங்கள்லாம் நான் காட்டில் அவ்வளவு இவர் அதே மாதிரி பண்ணி காட்டுறது. அது கால் தூக்கி வச்சிருக்கிறது, ஒத்த கையை தூக்கி கொம்புல அது மாதிரி வே என்ன சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கிறான்னு சொல்லுவார். ஒரு கண்டருளிமே இறங்குங்க கீழே அப்படிம்பார். அதுகிட்ட போய் சண்டை இழுக்கிறது, அதுகிட்ட போய் உரண்டை இழுக்கிறது, வம்பு இழுக்கிறது. அது ஒரு பத்து பேர்னா வராது கிட்டத்தில். அது மேலே உட்காந்துட்டு அது மனுஷனை பார்த்துரும். பார்த்துட்டு மேலே உட்காந்துட்டு அது வேலையை அது செஞ்சுக்கிட்டு இருக்கும். போகிற வழியிலேயே யானைகள் கூ நிற்கும். ஒண்டி யானைன்னு ஒரு யானை காட்டுக்குள்ளே நிறைய நிற்கிது. இந்த ஒண்டி யானைகள் என்ன செய்யும்னா சீசனுக்கு மட்டும்தான் பெட்டை யானைகளோடு சேரக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. ஒரு முறை நாங்கள் அப்படி தான் போய்கிட்டு இருக்கும்போது அந்த ஒண்டி யானை பெட்டை யானைகளோடு சேர்ந்துச்சு. அந்த காடையே அதிருதுங்க. புரி புரி நாட்டிச்சுக்கிட்டு பயங்கரமாக குத்திக்கிட்டு தந்தத்தை வச்சுக்கிட்டு தரையை போட்டு குத்துறது, மரத்தை ஓடிய போய் குத்துறது. சீயான் என்று சொல்லக்கூடிய பூரான் வகையை சார்ந்தது. நல்லா பெருசாக இருக்கும், மஞ்சளும் கருப்பும் கலந்த கலராக இருக்கும். அதை என்ன செய்வார்னா உசுரோடு பிடிச்சி ஒரு நெகிழி உரைக்குள்ளே போட்டுருவார். நெகிழி உரைனா பாலித்தீன் கவருக்குள்ளே அதை போட்டு நல்லா கட்டிடுவார். கட்டி உசுரோடு தான் இருக்கும் அது. அதை என்ன செய்வார்னு சொன்னால் மதியம் மூன்றரை மணி நாலு மணிக்கே என்ன சொல்லுவார்னா, அப்பா நீங்கள் மழை வரும், எல்லோரும் கொஞ்சம் பொருளெல்லாம் கவனமாக பார்த்துக்கோங்க, எடுத்துக்கோங்க, துப்பாக்கியில் நனைய விட்டுறாதீங்க. இது எல்லாமே வந்து மூன்றரை மணிக்கே பக்குவப்படுத்துவார் நம்மளை. அதே மாதிரி சொன்ன மாதிரி இரவில் மழை வந்துடும். மழை வந்தால் அந்த அந்த அவசரத்துக்கு இந்த மரத்துக்கும் இந்த மரத்துக்கும் கயிறு கட்டி உடனே அந்த டேராவை போட்டு விரித்து ஒரு ஆறு சின்ன சின்ன குச்சியாக வெட்டி ரெண்டு பக்கமும் ஊனி திருப்பி அந்த நாடாக்களை போட்டு ஒவ்வொரு குச்சிலையும் கட்டி அந்த டேராவை உருவாக்கி இந்த பொருளெல்லாம் கொண்டு உள்ளே அடையிற நாங்கள் நனைகிறோம் அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை. போகிற வழியிலேயே சில நகைச்சுவை காட்சியெல்லாம் நடக்கும். ஒரு முறை நாங்கள் பார்க்கும்போது ஒரு பட்டு போன தேக்கு மரம் பார்த்தா ஒரு நாலஞ்சு பேர் கட்டி பிடிக்கிற அளவுக்கான உயர்ந்த மரம்.
அந்த உயர்ந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா தேன் கட்டியிருக்கு, ரெண்டு மூணு ஆடைகள் கட்டியிருக்கு. இந்த கரடி என்ன செஞ்சிருக்கு, ஏறிடும் சா லாகவமாக அழகாக மேலே ஏறி, அது அன்னைக்கு தான் நான் பார்த்தேன். இப்போ தேன் எப்படி வலிச்சு தின்னும், மூக்கால் பூத்து பூத்துன்னு ஊதுது. அப்போ பூத்து பூத்துன்னு அந்த ஊதும் போது அந்த காற்றுல அந்த தேன்கள் எல்லாம், அந்த குளவிகள் எல்லாம் அப்படியே தேன் ஈக்கள் வந்து மேலே பறக்குது. மேலே பறந்தோன்னா லாவகமாக அதனுடைய கையும் முடியாக தானே இருக்கும், அந்த உள்ளங்கையில் மட்டும்தான் முடி இருக்காது. அழகாக லாவகமாக அப்படி வலித்து திங்கிறது. வா இல்லை அப்படி ஒத்த கையை அப்படி பிடிச்சிக்கிட்டு நேரடியாகவே லைவாகவே வந்து அந்த ஆடையை சலுப்பு சலுப்புன்னு திங்கிறது. அது தின்னு கீழே தேன் ஊற்றும். அது அது பா அது திங்கிற லாவகமே அவ்வளோ அழகாக லாவகமாக திங்கும். அப்படி ஒரு முறை தின்னுக்கிட்டு இருக்கும்போது நாங்கள் அந்த வழியாக போயிட்டோம். போகும்போது பார்க்குறாரு, வரே வரா பயலா பாரு, ஆ நல்லா லாவகமாக உட்காந்துட்டு திங்கிறான் பாரு அப்படின்னாரு. எங்களை நான் சும்மா ஏதாவது பார்த்தா அது அங்கே மேலே உட்காந்து தின்னுக்கிட்டு ஒரு அங்கேருந்து சிறுநீர் கழிக்குது. நான் கிட்டத்தில் போகணும், ஒரே நகையா நகைச்சுவை அந்த இடத்துல இவர் அதே மாதிரி பண்ணி காட்டுறது. அது கால் தூக்கி வச்சிருக்கிறது, ஒத்த கையை தூக்கி கொம்புல அது வார் வே என்ன சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கிறான்னு சொல்லுவார். ஒரு கண்டர்லையுமே இறங்குங்க கீழே அப்படிம்பார். அதுகிட்ட போய் சண்டை இழுக்கிறது, அதுகிட்ட போய் உரண்டை இழுக்கிறது, வம்பு இழுக்கிறது. அது ஒரு பத்து பேர்னா வராது கிட்டத்தில். அது மேலே உட்காந்துட்டு அது மனுஷனை பார்த்துரும், பார்த்துட்டு மேலே உட்காந்துட்டு அது வேலையை அதை செஞ்சுக்கிட்டு இருக்கும். இவர் என்ன சொல்லுவார், பாரு நம்ம இவ்வளவு வம்பு இழுக்கணும், காண்டரை மட்டும் மேலே உட்காந்துட்டு அவங்க நோக்கத்துக்கு பசியாத்திக்கிட்டு இருக்காங்களே அப்படிம்பார். அவர் சொல்கிற விதத்திலேயே நம்மளுக்கு சிரிப்பு வரும். அந்த அந்த கரடி முகத்தை அப்படியே கொண்டு வருவார். அதை ஒரு மாதிரியாக மூஞ்சி வச்சுக்கிட்டு சொல்லி காட்டுவார், சிரிப்பார். இப்போ இந்த மாதிரி அதே மாதிரி பார்த்திங்கன்னா போகிற வழியிலேயே யானைகள் கூ நிற்கும். ஒண்டி யானைன்னு ஒரு யானை காட்டுக்குள்ளே நிறைய நிற்கிது. இந்த ஒண்டி யானைகள் என்ன செய்யும்னா சீசனுக்கு மட்டும்தான் பெட்டை யானைகளோடு சேரக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. ஒரு முறை நாங்கள் அப்படி தான் போயிட்டு இருக்கும்போது அந்த ஒண்டி யானை பெட்டை யானைகளோடு சேர்ந்துச்சு. அந்த காடையே அதிருதுங்க. பொறி புறி நாட்டிச்சுக்கிட்டு பயங்கரமாக குத்திக்கிட்டு சும்மா அந்த அந்த தந்தத்தை வச்சுக்கிட்டு தரையை போட்டு குத்துறது, மரத்தை ஓடிய போய் குத்துறது, அந்த சேட்டை சேட்டைத்தனம் அப்படியெல்லாம் அது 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 பார்த்தீங்கன்னா அது ஒரு விதம். அந்த அந்த நேரில் பார்க்கும்போது அதனுடைய வியப்பு நம்மளுக்கு தெரியும். அந்த பெண் யானையோடு ஆண் யானை உறவு கொள்கிற அந்த விஷயங்கள்லாம் நான் காட்டில் அவ்வளோ அந்த இடமே நாஸ்தி ஆயிரும். காடு அந்த அந்த செடி கொடியெல்லாம் ஒன்று இருக்காது, பிச்சு உதறிடுங்க. அந்த மாதிரி சம்பவங்களும் நாங்கள் போகிற வழியிலேயே பார்த்துருக்கோம். அப்பவும் ஒரு நகைச்சுவை பண்ணுவார். என்ன சொல்லுவார்னா, பாரு பாரு பயலை பாரு பயலை பாரு பயலை பாருன்னு. ஆமாம், அது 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 ஆனந்தமாக சந்தோஷமாக இருக்கும்போது அதுகளுக்குள்ளேயே அடிச்சுக்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு பாருங்க, அதை நக்கல் பண்ணிச்சிருப்பார். மனுஷ பிள்ளைகளும் இப்படி தான் இருப்பாங்க அப்படிம்பார். அந்த நகைச்சுவையோடு கலந்து இந்த யானையோடு ஒப்பிட்டு பேசுகிறது அப்படிமான சில விஷயங்கள்லாம் காடுகளுக்குள்ளே அபரிமிதமாக இப்படி போகிற வழியில் இதெல்லாம் நாங்கள் பார்க்குறது. இதோட இன்னொன்று இருக்குது, ஒண்டி யானை பார்த்துருச்சு, டொர்ரி புர்ரிங்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கிட்டேருந்து தப்பிக்கணும். ஏன்னா அந்த ஒண்டி யானை வந்து கொஞ்சம் முரண்டு பிடிச்சிது. அதுக்கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக நாங்கள் என்ன, அவர் என்ன செய்வார்னா இன்னொரு பக்கம் ஓடிய போய் அதே மாதிரி கத்தி அந்த தி திசையை திருப்புவார் அந்த யானைக்கு. நாங்கள்லாம் தப்பிக்கிறதுக்கான வழிமுறைகளை செய்வாங்க. அதே மாதிரி போலீஸ்காரங்களை கூட என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அதிரடிப்படை வந்து நெருங்கிருச்சு, நம்மளை கிட்டத்தில் வந்துருச்சு, இவங்களை மாற்றணும் அப்படின்னு சொன்னால் அவங்க நிற்கிற திசைக்கு அடுத்த தி திசையில் போய் ஒரு துப்பாக்கி தோட்டாவை இழுத்து விட்டு அங்கிட்டு திசை திருப்பி விட்டு எங்களையெல்லாம் அந்த பக்கம் கூட்டிகிட்டு போகிறது. ஏன்னா காடு அத்துப்படிங்கிறதுனால ரொம்ப எளிமையாக இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்வார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாயங்காலம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். இப்போ மதியம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம் படுது, மதியமும் அந்த மாதிரி தான். காலையிலே ஒரு நேரம் சமையல் தான், மூணு வேளைக்குமே சேர்த்து சமைச்சு போட்டுறோம். ஏன்னா புகை தெரியாத சமையல். இங்கே புகை தெரிஞ்சிச்சுன்னா காடு பசுமையாக இருக்கும். அப்போ அந்த புகை நல்லாவே தெரியும் மேலே வருது. அப்போ செம்புளிச்சா மரம்னு ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தை வச்சு தான் நாங்கள் எரி எரிக்கிறது. அந்த மரத்தை வச்சு அந்த மரத்தை வச்சு எரிக்கும் பொழுது என்ன செய்யும்னா, அதில் ஒரு பெரிய விஷயம், சட்டிகளில் கீழே கறி பிடிக்கிற விஷயம் இருக்குல்ல, அது வந்து அப்படியே நிறைய கறி பிடிச்சி கையெல்லாம் கழுவவே முடியாது. அந்த ஆயில் மாதிரி ஒட்டிக்கும். கழுவுறவன் கையெல்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்க முடியும். அதை திருப்பி சோப்பு போட்டு திருப்பி கழுவணும். அப்போ அந்த ஒரே சமையலுங்கிறதுனால காலையில் சமைச்சது மத்தியானம், மதியத்துக்கு முடிச்சதுக்கப்புறம் இரவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அந்த சோறே சில்னஸாக இருக்கும், ஏதோ குளிரூட்டியில் வச்சு எடுத்தது மாதிரி இருக்கும். சாம்பாரும் அதே மாதிரி தான் இருக்கும். ஆறு மணிக்கெல்லாம் நாங்கள் சாப்பிட்ருவோம். அது காரணம் என்னென்னா, திடீர்னு சாப்பாடுங்கிறது வந்து கணக்கு கிடையாது. எந்த நேரத்தில் வேணாலும் யாருக்கு வேணாலும் பசிக்கு தான் சாப்பிட்ருங்கப்பா. ஏன்னா திடீர் திடீர்னு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கிளம்புறோம்னு சொன்னால் அந்த இடத்துல சமைச்சிட்டு இருக்க முடியாது, ஒன்று. ரெண்டாவது பசியோடவும் இருக்க முடியாது. அதனால் அவசர அவசரமாக ஆறு மணிக்கெல்லாம் சாப்பிட்டு படுப்போம். சில இடங்களில் சாப்பிட்டு படுத்து இவருக்கு குறி தட்டும், இந்த இடத்துல வேண்டான்னு குறி தட்டிச்சுன்னு வச்சுங்களேன், டேராவெலாம் அவுக்கணும், திருப்பி எடை போட்டு பதினாலு கிலோ ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்து திருப்பி அங்கேருந்து தூக்க கறக்கையிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மணிக்கு கிளம்புவோம். கிளம்புனா பதினோரு மணி, பன்னெண்டு மணி, ஒரு மணி, ரெண்டு மணி. அது அந்த தமிழர்களுடைய வாழ்வியல் ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள்லாம் இருக்கும் காடுகளில். என்னென்னா, அதிகாலை மூணு மணிக்கு கரிச்சாங்குருவிகள் கத்தும். அந்த மூன்றரை மணிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் மயில் ஆகவும், நாலு மணிக்கு அந்த குயில் கூவும், நாலரை மணிக்கு பார்த்தீங்கன்னா வனவிலங்குகள் கத்த ஆரம்பிக்கும், அஞ்சு மணிக்கு அனைத்து குருவிகளும் கத்தும். இது இது காடுகளுக்குள்ள இது ஒரு பெரிய விடயமாக இருக்கும். ஆறு மணிக்கு பல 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 பலன்னு விடியும் போது பார்த்தீங்கன்னா இந்த கத்திய ஒவ்வொரு உயிரினங்களும் தன் வேலைகளை தொடங்க ஆரம்பிச்சிடும். யானைகள் அப்படியே கிளம்பும் மேய்ச்சலுக்கு, மான்கள் மேய்ச்சலுக்கு கிளம்பும், குருவிகள் பறந்து கிளம்பும், குயில்கள் அது வாட்டுக்கு அதன் வேலையை செய்ய போகும். இப்படி பல்வேறு அந்த அந்த சூழல். அந்த மாதிரி இரவு பயணங்களில் நாங்கள் திடீர்னு நடந்த வரலாறுகளும் உண்டு.
ஆறு மணிக்கே சாப்பிட்டு படுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். என்ன செய்வாங்கன்னா ஆளுக்கு ஒரு வானொலியை வச்சு இப்போ கேட்டுக்கிட்டு கிடந்தாலும் கூட ஒரு டேராக்குள்ளே ஒரு வானொலி போதும். ஓ ஆனால் தன் விருப்பத்தை கோயம்புத்தூர் வானொலி நிலையம் கேட்குறான் அப்படின்னா நான் வேணுமேனே ஊட்டி வானொலியை வச்சு அதில் என்ன செய்தி வருது அப்படின்னு கேட்குறது. வெரிதாஸ் நாங்கள் அதிகமாக கேட்டது வந்து புலிகளின் குரலும் லண்டன் பிபிசியும் வெரிதாஸ் வானொலி நிலைய செய்திகளும் தான் நாங்கள் அதிகமாக காடுகளில் கேட்டிருக்கிறோம். அந்த செய்தி அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா அந்த காலகட்டங்களில் அந்த பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியெல்லாம் வந்து ரேடியோவில் பாடும். அதை உன்னிப்பாக கவனித்து கேட்போம். அதை விட என்னென்னா அந்த மாதிரி ஒரு முறை இப்படியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஓடத்தில தண்ணீர் இந்த பாட்டு வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த பாட்டு ஒரு தடவை பாடும்போது பார்த்தீங்கன்னா வீரப்பனாருக்கு அழுதுகிட்டு இருந்தார். என்னண்ணே எதுக்குண்ணே? இல்லைப்பா அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்பா. எதுக்குண்ணே? இல்லை முத்துலட்சுமியை மொத மொதன்னு பாலாத்துலேருந்து அவள் ஊருக்கு சிங்காபுரம் வழியாக அனுப்பி வச்சேன். பரிசலில் அனுப்பும்போது திரும்பி பத்திரமா வரணும், பிள்ளையும் ஆம்பளை பிள்ளை பெற்று வரணும்னு நான் ஆசையாக கனவு கண்டேன். ஆனால் வித்யாராணி பிறந்தா. அப்போ அந்த பரிசலில் போகும்போது தன் மனைவியை பக்கத்தில் வச்சு அரவணைச்சு கொண்டு போய் அங்கே விட்டுட்டு நல்ல விதமாக வரணும்னு சொல்லி ஆசைப்பட்ட அந்த காலகட்டம் எனக்கு இந்த பாட்டை கேட்டால் நினைவுக்கு வந்துருப்பா, அதனால தான்ப்பா கண்ணு கலங்குது அப்படி இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் அப்படி சொல்லி பேசும்போது நம்மளுக்கே கொஞ்சம் நெருடலாக இருக்கும். அதே மாதிரி காலையில் படித்தார் பாருங்கள் புத்தகம், ஏதாவது புராணங்கள் படிச்சிருப்பார், இதிகாசங்கள் படிச்சிருப்பார்ல, அந்த கதையை ராத்திரிக்கு ஓட்டுவார். ஏப்பா அந்த நிடத நாட்டு மன்னன்னால விதர்ப்ப நாட்டு மன்னன் வீமனுடைய மகளை லவ் பண்ணலாம்ப்பா, லவ் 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 பண்ணலாம்ப்பா, அது என்னப்பா அப்படி இருக்குது, நல்லா இருக்குப்பா அப்படிம்பார். மணிமேகலை காப்பியத்தை படித்தாருன்னா உடனே வந்து ஏப்பா மணிமேகலான்னு ஒரு தெய்வம் இருக்கான்ப்பா, அது மணிபல்லவம்னு ஒரு தீவு இருக்கான்ப்பா, இந்த மணிமேகலையே உதயகுமாரன் தூக்கிட்டு போயிட்டானாப்பா அந்த அந்த இடத்துக்கு, என்னப்பா புராணங்க அப்படின்னு நைட்டுக்கு இரவில் காலையில் படித்ததை நினைவுபடுத்தி கலந்து பேசுகிறது. எப்போதுமே சாயங்காலம் ஐந்து மணிக்கெல்லாம் வந்து வகுப்புகள் நடக்கும். Tamil தேசிய அரசியல் வரலாறு அப்படிங்கிற சில செய்திகளை அங்கே பகிர்ந்துக்குவோம், பாடங்கள் எடுப்போம், நாங்களே எங்களுக்குள்ள கருத்துக்களை பகிர்ந்து கொள்வோம். இந்த நிகழ்ச்சியில் அவர் ஒரு மாணவனாக உட்காந்து எங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருப்பார். சேத்துக்குளியார் வந்து என்ன செய்வார், குறுக்கு கேள்வி கேட்பார் அவருக்கு. ஏன்னா காடுகளில் பயணித்தவங்களுக்கு இதை தெரியாது. இப்போ தமிழரசன் வரலாறு நம்ம பற்றி பேசும்பொழுதும் நான்லாம் நிறைய பேசியிருக்கிறேன். அப்படி பேசும்போது பார்த்திங்கன்னா சேத்துக்குளியார் வந்து குறுக்கு கேள்வி கேட்பார். ஆனால் பெரியவர் வந்து அமைதியாக உட்காந்து கேட்டுக்கிட்டே இருப்பார். அப்படியான சில மேசில் இருக்கக்கூடிய அதுக்கு கருத்தும் கேட்பார். எப்போ கேட்பார்னா எல்லாரும் தூ அந்த இந்தாலும் தூங்க போகிற நேரத்தில் ஏப்பா அது என்னப்பா அந்த கருத்து அப்படிம்பார். இந்த மாதிரி பொழுது இதை விட இன்னொன்று இருக்குது. பகலையில் நாங்கள் ஒரு இடத்துல தேன் எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். தேனெல்லாம் வந்து அரை சட்டி ஒரு சட்டி எடுப்போம், இவ்வளோ பெரிய சட்டியில்.
இந்த ஆடைகள் இருக்குது பாருங்கள், இந்த ஆடைகளில் கீழ் ஆடைகள் அந்த ஈக்கள் உட்கார்ற ஆடைகளாக இருக்கும். நடு ஆடைகள் வந்து மகரந்தங்களை கொண்டு வந்து சேர்த்து வச்சுருக்கும். இந்த மகரந்தங்களை சேர்த்து வைக்கிறதுக்கு மேலே என்ன செய்யும்னா தேன் இருக்கும். குஞ்சு பறிக்கிறது எங்கே? கீழே இருக்கும், நடுவில் மகரந்தம் இருக்கும். இந்த மகரந்தத்தை இவர் என்ன செய்வார்னா கீழே உள்ளதெல்லாம் கிழிச்சி தூக்கி போட்டு அந்த மகரந்தத்தை வந்து மாவு மாவாக இருக்கும் மஞ்சள் கலரில், அதை போய் சலுப்பு சலுப்பு சலுப்புன்னு தின்னுக்கிட்டு இருப்பார் நைட்டில், இரவில். அப்போ சின்னவர் சொல்லுவார், பாருப்பா இப்போ வேடிக்கை பாரு, அதை தின்னு விட்டு நெஞ்சை கச்சிட்டு காயை கத்திக்கிட்டு காடே ஆடுற மாதிரி கத்து அப்படிம்பார். நடந்தா அதே மாதிரி என்ன செய்வார்னா வான்னு வாந்தி எடுப்பார் தின்னு விட்டு. அந்த காடு எப்படி இருக்கும்னா மலை சுற்றி வர இருக்கும்போது அவர் ஆன்னு கத்துறது அது எக்கோ அடிக்கும் அழகா, ஓ ஓன்னு அப்படியே எக்கோ அடிக்கும். அப்போ அவர் சின்னவர் சொல்லுவார், பத்தியா சொன்னால் கேட்குதா, அது கேட்குறதே கிடையாது அப்படிம்பார். அப்படியே அப்பப்பப்பப்பப்பப்பா ஆத்தா பெஞ்சு ஒன்றுமே விட்டு போச்சப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து கண்ணீர் ஊற்றும் அப்படியே. அந்த வாந்தி எடுத்ததெல்லாம் மீசிலெல்லாம் அந்த அந்த எச்சி ஒட்டியிருக்கும், அதை தொடச்சிக்கிட்டு அப்பா ஐயோ அப்படின்ட்டு முணங்கிட்டு வருவார். வந்து டே டேராக்குள்ளே மல்லாக்க படுப்பார். அப்படியே படுத்துட்டு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நாங்கள்லாம் தூங்கி தூங்கிட்டோம்னு நினச்சிக்கிட்டு திருப்பி எந்திரிச்சிட்டு அந்த மஞ்சள் அந்த இதை தின்னுக்கிட்டு இருப்பார். என்ன கேட்பார், என்னன்னா திருப்பி சிலப்பு சிலப்புன்னு சத்தம் கேட்குது அப்படின்னோம்னா, பசிக்குதுரா, வாந்தி எடுத்த உடனே கவ கவன்னு பசிக்குதுரா அப்படிம்பார். அதுக்கு அதையாதிங்கிற சோறு இருந்தால் தின்னு அப்படிம்பார். இல்லைடா பயலா இதான்டா நல்லாயிருக்கு அப்படின்ட்டு திருப்பி திம்பார். திருப்பியும் கக்கிக்கிட்டு கிடப்பார். அந்த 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 கக்கிறதே நகைச்சுவையாக இருக்கும், நம்மளுக்கு சிரிப்பு தான் வரும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா போலீஸ்காரனை கொண்டாந்து விட்டுருவாரோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். இருந்தாலும் கூட அந்த நேரத்துக்கெல்லாம் அவர் நடந்து கொண்ட அந்த தூங்கிறோம்னு வச்சுங்களேன். இப்படித்தான் ஒவ்வொரு நாள் அது இடத்திற்கு தகுந்தாற் போல பொழுதுபோக்குகள் வந்து அமையும்.
சார், அதே மாதிரி அவருக்கு பிடிச்ச நடிகர் யாரு சார்? கேப்டன் அவர்கள் மேல ஒரு தனி பிரியம் இருந்ததுன்னு கேள்விப்பட்டிருக்கோம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதாவது மாதேஸ்வர மலைக்கு கீழே ஒடுக்காப்பள்ளம் என்கிற ஒரு இடத்துல கேப்டன் பிரபாகரன் அப்படிங்கிற படத்தை அவர் பார்த்துருக்கிறாரு. இது கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எம் தொண்ணூறு தொண்ணூறு அந்த காலகட்டங்கள் தான் நான் நினைக்கிறேன். அப்போல்லாம் அவர் காடுகளில் பரிணமித்த காலகட்டங்கள். ஏப்பா ஏப்பா நம்மளை பற்றி படம் நான் ஆசை ஆசையாக போய் பார்த்தப்பா, நம்ம கதைக்கு அதுக்கு ஜாம, ஆனால் நல்லா நடிச்சிருக்காப்பா அந்த ஆள். யார அந்த மன்சூர் அலிகானை சொல்லுவார், நம்ம வேஷம் ஏப்பா எந்த பொம்பளை புள்ளப்பா காட்டுக்குள்ளே இருக்குது, நம்ம ஆட்டமாக தேரோட்டமான பொம்பளைகளோட ஆடுற மாதிரியே வச்சுருக்காங்கப்பா, யாருப்பா அந்த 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 படத்தை எடுத்தவன் அவனை கண்டா விழிப்பேன் கூட்டிகிட்டு வாய் கண்டாந்தனமாக வெட்டி போடுவோம் அப்படிம்பார். ஆனால் விஜயகாந்த் அவர்கள் மீது தனியாத தாகம். ஏன்னா அந்த போலீஸ்கா இப்போ அவர் சொல்லுவார், என்ன சொல்லுவார்னா, அந்த போ இந்த அரக்க பசங்க இருக்காங்க போலீஸ்கார பசங்க, இப்போ இருக்கிற மாதிரியா இருக்கான் அவன் பாரு, எவ்வளோ நேர்மையாக ஒருத்தனை பிடிக்கிறதுக்கு போராடுறான் பாரு, அந்த நடிப்பு இருக்குது பாரு, அது அசாத்தியான நடிப்புப்பா, அந்த நடிகரை நம்ம பார்த்துடணுப்பா அப்படிம்பார். விஜயகாந்தின் மீது தனியாத பற்று அவருக்கு உண்டு. ஏன்னா அந்த படத்துக்கு தலைப்பே கேப்டன் பிரபாகரன் என்று பேர் வச்சதுனால அந்த பேர் வந்து அவரை மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு தான் சொல்லலாம். அவர் சொல்லுவார், ஏப்பா நம்ம தம்பி இப்படியாப்பா போல்டாக இருக்கும், ஆனால் தம்பி மாதிரியே இருக்காப்பா அந்த ஆள் அப்படின்னு விஜயகாந்தை அந்த சொல்லுகிற விதம் ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். அந்த மாதிரி விஜயகாந்த் அதோடு மட்டும் இல்லை, விஜயகாந்த் வளர்ந்த காலகட்டம் அந்த காலகட்டம் மிக உச்சத்தில் திரைப்பட நடிகராக இருந்த காலகட்டம். அப்போ அந்த காலகட்டங்களில் அவருடைய பாடல்கள், இப்போ வைதேகி காத்திருந்தால் பாட்டெல்லாம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்று, நாங்கள் அடிக்கடி வானொலி பெட்டியில் கேட்கும்போது சொல்கிறோம், அண்ணே இது உங்கால் பாட்டுனே அப்படிங்கிறா. ஆ வைப்பா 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 அப்படிம்பார். அந்த இந்த மாதிரி நிறைய அவர்கிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்கின ஒரு விடயம் என்னவென்னா, விஜயகாந்த் படத்தை இன்னொரு முறை நம்ம நல்ல படமாக வந்தால் சொல்லுங்கப்பா அப்படின்னு. வரும்னே வரும்போது கூட்டிகிட்டு போகிறோம். ஏப்பா போலீஸ்காரங்க வந்துடுவாங்களேப்பா, இங்கே நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி பார்க்க முடியாதாப்பா, அந்த அண்ணே வசனம் கேட்குறேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டங்களில் விதின்னு ஒரு படம் வந்து வசனங்களை வந்து எப்போ பார்த்தாலும் விதி பட வசனம் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ அதை கே கேட்டுக்கிட்டே இருப்போம். அதில் வந்து பயங்கரமாக பேசுவாங்க அந்த வசனங்கள்லாம். நான் அங்கே தான் கேட்டேன் விதி படத்தினுடைய வசனங்கள். நான் இன்றைக்கி வர அந்த படம்லாம் பார்த்ததில்ல, ஆனால் வசனங்கள் கேட்டிருக்கேன். டிவி அது ரேடியோவிலே ஒளிபரப்புவாங்க. இந்த மாதிரி ஏப்பா அந்த கேப்டன் பிரபாகரன் அந்த படத்தோட வசனமெல்லாம் போடுவாங்களாப்பா, நம்ம கேட்கலாமா? போட்டால் கேட்கலானே. ஏப்பா அதை போட சொல்லுவா போட சொல்லலாமா, எப்படிப்பா போட சொல்கிறது அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படம் பார்த்ததனுடைய எஃபெக்டாக என்னென்னு தெரியல, கேப்டன் பிரபாகரன் படம் என்ன செய்வார்னு சொன்னால், அந்த துப்பாக்கி தூக்கி தோள் மேலே வச்சுக்கிட்டு விஜயகாந்த் போகிற காட்சிகள் இருக்கு பாருங்க. அதே மாதிரி இவர் என்ன செய்வார்னு துப்பாக்கி தூக்கி அப்படி தோளில் வச்சுட்டு அப்படி நடக்கிறது. எப்போ இப்படி தானப்பா அந்த தம்பி நடப்பார் அப்படிம்பார். அந்த ஒரு ஒரு விதமான ஈர்ப்பு. அந்த ஆட்டமாக தேரோட்டமானு அக்கா நாங்கள் நக்கலாக கேட்குறோம், அண்ணே அந்த பாட்டுக்கு ஆடுறீங்களா அவங்க ஆடுறப்பா போடுப்பா அப்படிம்பாரு. பாட்டு இருந்தால் தானே போடுறதுக்கு, நாங்கள் மாரியாதாவை போட்டோம், என்னப்பா மாரியாதா போட்டோம் பாட்டை போடுறீங்க அப்படிம்பாரு. இதான் தானே நம்மள்கிட்ட ரெக்கார்டாக இருக்குது, எங்கண்ணே ஆட்டமாக தேரோட்டமாக இல்லையானே. சரி அதை எதுவும் போடு அப்படிம்பாரு. இந்த பகல் நேரங்களில் சும்மா ஓய்வாக இருக்கிற போது இந்த மாரியாத்தா ஆட்டம் அப்படியே அழகாக ஸ்டெப் போட்டு இந்த துண்டை கையில் வச்சுட்டு அப்படியே ஆடுறது, அது ரொம்ப அற்புதமாக இருக்கும் அந்த பாட்டை கேட்குறதுக்கு. இன்றைக்கும் நீங்கள் மேற்கு மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளில் இருக்கிற மக்கள்கிட்ட போய் மாரியாத்தா ஆட்டம்னா பிரசித்தி பெற்ற ஆட்டங்கள். அந்த மாதிரி வந்து பண்ணுவார். விஜயகாந்த் அவர்கள் மீது ஒரு தனியாத பற்றுக்கு காரணமே அவர் நடித்த கேப்டன் பிரபாகரன் படம் பார்த்தது மட்டுமல்ல, பிரபாகரன் என்கிற அந்த ஒற்றை வார்த்தை அந்த படத்தில் இருந்ததால் அவர் மீது ஒரு தனிப்பட்ட த நாங்கள் கூட சொல்லுவோம் அப்போல்லாம், ஆனால் மாநகர காவல்னு ஒரு படம் வந்திருக்குண்ணே, அதை போய் பாருங்கள், பயங்கரமாக இருக்குண்ணே, இப்போ வந்திருக்குண்ணே அப்படிங்கிறது. அதுக்கு முன்னாடி உள்ள நிறைய பழைய படங்களை நம்ம சொல்லும் பொழுது ஆச்சரியப்படுவார். ஏப்பா என்ன அப்படின்னா எந்த ஊருப்பா அந்த தம்பி அப்படிம்பார். ஆ மதுரை அண்ணே.
இங்கே எப்படி வர சொல்ல முடியுமா, அந்த தம்பியை பார்க்கலாமா அப்படிம்பார். இவருக்கு அதீத ஆசை. அது மட்டும் இல்லை, அந்த படங்கள் இப்போ சில படங்கள்லாம் பார்த்துருக்கிறாரு. ரத்த கண்ணீர்லாம் பார்த்தோம்னு கூட சொன்னார். நான் ரத்த கண்ணீர்னு ஒரு படம் பார்த்தப்பா ரொம்ப நல்லாயிருக்கும், ராதா நடித்த படம் அப்படி அந்த மாதிரி அவர் எம்ஆர் ராதா நடித்த படத்தை ரொம்ப இதாக சொல்லுவார். அப்போ அவர் என்ன சொல்லுவார்னா, ஏப்பா நம்மளாம் படத்தில் நடிக்கலாமா, நம்ம இங்கே ஒரு படம் எடுத்துருவோமாப்பா அப்படிம்பார். எவ்வளோப்பா அதுக்கு செலவாகும் அப்படிம்பார். நடிப்பதற்கும் ஆசைப்பட்ட பெருமகன் வீரப்பனார் அவர்கள். ஏன்னா அவருக்குள்ளே அந்த ஒரு விஷயம் இருந்துச்சு. என்னென்னா, எப்பாவது பொது மன்னிப்பு கொடுத்துட்டா நம்ம போய் நாட்டில் ஆளும்போது நம்ம நடிக்கலாம்ப்பா, மிகச்சிறந்த முறையில் நான் நடிப்பேன், எனக்கு நடிப்பெல்லாம் வருப்பா அப்படிம்பார். ஏன் அப்படி ஒரு ஆசைன்னா, நக்கீரன் இதழியர் எடுத்த அந்த காணொளி காட்சிகள் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், அவர் நடத்திய அந்த யுத்தத்தை நடிச்சே காட்டியிருப்பார். எப்படி நான் ஓடி உட்காந்து ஒளிஞ்சேன், எப்படி துப்பாக்கியை தூக்குனேன், அந்த செத்ததை கண்ணால் டமார்னு அடித்தேன் அப்படிம்பார். நீங்கள் காணொலியில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆன்னு போய் விழுந்தாப்பா, அப்படி எகிரி குதிச்சு விழுந்தாப்பா அப்படின்னு நடிச்சே காட்டுவார். இப்போ இயல்பாகவே அவருக்குள் ஒரு நடிப்புத்தன்மையும் நடிப்புத்திறனும் இருந்தது. காலத்தின் கட்டாயத்தில் அவர் நடிக்கணும்னு நிறையவே ஆசைப்பட்டார். அவருக்கு நிறைய ஆசை இருந்தது. ஒன்று, வெளியில் பொது மன்னிப்பு வாங்கிக்கிட்டு அமைதியான வாழ்க்கை வாழணுங்கிற ஒரு ஆசை இருந்தது. மனைவி மக்களோடு அந்த ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறது. ரெண்டாவது, நடிக்கணும்னு ஒரு பெரிய ஆசை இருந்தது. அந்த ஆசையும் அவர் கனவுல நிறைவேறல. மூன்றாவதாக இந்த நாட்டை ஆளணும்னு நினச்சார். இந்த நாட்டை அவர் சொல்லுவார் அடிக்கடி, என்ன சொல்லுவார்னா, இந்த காடுகளுக்கு இருக்கிற பட்டு போகிற மரங்கள் கிடக்கேப்பா, அதை எடுத்து நம்ம விற்றாவே நம்ம நாட்டோட கடன் அடைச்சலாப்பா, அவ்வளோ மரங்கள் பட்டு கிடக்குப்பா அப்படிம்பார். இந்த மாதிரி அரசியல் தன்மையை உள்வாங்கி கொண்டு தான் காடுகளுக்குள்ள அவர் பரிணமித்தார். அதான் நம்ம விஜயகாந்தை மட்டுமே அவர் வந்து பெரிய நடிகராக பார்ப்பதை விட ரஜினிகாந்த் அவர்களையும் அவர் விரும்பியிருக்கிறார். நீங்கள் ரஜினிகாந்தை வந்து ராஜகுமாரை காட்டுக்குள்ளே அழைத்து செல்ல போது ரஜினிகாந்த் பேசி அந்த காலகட்ட சம்பவங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீனும் ஆத்திகன் நானும் ஆத்திகன், சாமியெல்லாம் நீயும் கும்பிட்ற சமயத்தை நானும் கும்பிட்றேன், உன்னை நம்புகிறேன், அன்னாரை நீ வெளியில் விட்டுருவான்னு நான் பெரிதும் நம்புகிறேன் அப்படின்லாம் சொல்லி பேசியிருப்பார் ரஜினிகாந்த். அப்போ ரஜினிகாந்த் சொல்லுக்கு அவர் வந்து மதித்தார், அந்த சொல்ல மதித்தார். எப்பா நம்ம நாட்டோட ஒரு பெரிய ஆளுப்பா அவன் சொல்கிறாப்பா, பெரிய நடிகர் சொல்கிறாப்பா அப்படிலாம் கேட்டார். அதெல்லாம் உள்வாங்கி கொண்டார். அந்த மாதிரி ஒரு நடிகராக காடுகளுக்குள் ஒரு மிகச்சிறந்த நடிகராகவும் வாழ்ந்தார் என்பதுதான் சரியானதாக இருக்கும்.
நன்றிங்க.
நன்றி.